ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வந்து இப்போ இதில் 3 சிலை இருக்குது. 3 சிலை அப்படி இருக்கும்போது நம்ம குறிப்பிட்டு இப்போ செய்கிறத எதுக்கு செய்ய போகிறோம் அப்படின்றத தெளிவாக நான் சொல்கிறதை நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. ஒரு முறைக்கு 2 முறை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்க, இது வந்து 3 சிலை இருக்குது. 3 சிலை. இது ராஜநாகம். இந்த பின்னின்னு இருக்குது பாருங்க, ரெண்டு இப்படி பின்னிட்டு இருக்குது. இதுதான் ராஜநாகம். இப்போ நம்ம குடும்பத்தில் விட்டுட்டு, நம்ம குடும்பத்தில் இருந்து அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ புருஷனோ, அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொம்பளையோ ஆம்பளையோ இல்லை பொண்டாட்டி நம்மளை விட்டுட்டு மக்கள், குழந்தைங்க, பொண்ணு, சரியா, இவங்க எல்லாம் நம்மளை பிரிஞ்சு போயிட்டு இருப்பாங்க விட்டுட்டு. அந்த விட்டுட்டு போனவங்களை நாம் ஒரு பூஜை செய்து இந்த பூஜை முறையால் எப்படி அவங்கள வந்துட்டு நாம் வரவழைக்கிறது, அவங்க வருவாங்க நம்மளை தேடி, இது நிச்சயம். நான் சொல்ற மாதிரி நிதானமா இந்த பரிகாரம், இந்த பூஜையை நீங்க செய்யணும். அது எந்த நாள்ல செய்யணும், எப்ப செய்யணும் அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன். நீங்க அதன் பிரகாரம் நான் எந்த மாதிரி சொல்றேன், எதை செய்யறேன் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு, அதை வந்து நீங்க தெளிவா வந்து இந்த பூஜையை நீங்க செய்யணும். அஷ்டமி நாள், தேய்பிரியா இருந்தாலும் சரி வளர்ப்பிரியா இருந்தாலும் சரி, அஷ்டம நாள்ல இந்த ராஜ நாகம் இருக்கு இல்லையா, ரெண்டு இணைஞ்சின மாதிரி இருக்குது பாருங்க. இந்த சிலைக்கு என்ன பண்றீங்கன்னா, இதை வந்துட்டு இதுக்கு வந்து மஞ்சள் பூசுங்க. மஞ்சள் மட்டும் நல்லா குழச்சிட்டு மஞ்சள் பூசி நல்லா கொஞ்சம் திக்கா பூசுங்க. மஞ்சள் வந்து நல்லா திக்கானா கொஞ்சம் நல்லா கெட்டியா இருக்கட்டும். கெட்டியா இருந்துட்டு அதுக்குள்ள ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப இந்த மஞ்சள் வந்து இதுக்கு நல்லா பூசுறீங்க, நல்லா கெட்டியா பூசிக்கோங்க. பூசிக்கிட்டு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணிட்டு இதுக்கு நெய் தீபம் போடணும். நெய் தீபம் போட்டு இதுக்கு வந்துட்டு உங்களுடைய வேண்டுதல், பிரிஞ்சு போனவங்களுடைய பெயரை ஒரு சீட்டில் எழுதி அந்த விளக்குக்கு கீழே மடிச்சு, அந்த விளக்குக்கு கீழே வந்து நல்ல ஒரு அந்த பேரை மடிச்சு கீழே வச்சு அதுக்கு மேலே ஒரு வெத்தலை. நீங்கள் இதுக்கு பூஜைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அவல் இது வந்து வெத்தலை, வாழைப்பழம் இது வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்களே, பழம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பூவு வந்து அரளி பூவு, செவ்வலரி பூவு, அப்படின்னா வெள்ளை அலரி பூவு, இது ரெண்டு எதெல்லாம் ஒன்று வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை செவ்வலரி தான் நிறைய கிடைக்கும். அந்த செவ்வலரி பூ வாங்கிட்டு வந்து இதுக்கு வந்து மாலையை போட்டாலும் சரி, இல்லை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே மேலே வச்சுருக்காங்க, ரெண்டுத்துக்கு வச்சுருக்காங்க, ஒன்று கிடையாது. நான் இந்த வீடியோவுக்கோசரம் தான் உங்களுக்கு நான் இதை காட்டுறேன்.
இதை வந்து நீங்கள் மறக்காமல் செவ்வாழரி போட்டுட்டு இங்கே ஒரு அகல் விளக்கு புதுசாக ஒன்று வாங்கிக்கிங்க. நெய் தீபம் போட்டு உங்களுடைய வேண்டுதலை, யாரை உங்களை விட்டு யார் பிரிஞ்சு போயிருக்கிறாங்களோ அவங்க நம்மிடம் தேடி வர்றதுக்கு தான் இந்த பூஜை பண்ணுறது. இப்போ இந்த வேலையை வந்து நீங்கள் இங்கே செஞ்சிடுறீங்க, செஞ்சு முடிச்சிடுறீங்க. செய்துட்ட பிறகு இங்கே கும்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கோவில், அதே கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அவங்களுடைய நட்சத்திரம், இந்த குளம் கோத்தரன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி நேரத்தில் உங்களை நட்சத்திரத்தை கேட்பாங்க. அவங்களுடைய பேருக்கு நட்சத்திரத்துக்கும் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க உங்களுடைய நட்சத்திரமும் சொல்லுங்க. அங்கே அதுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. உள்ள பூசாரி இருப்பாங்க, குருக்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச பூஜைகளை வாங்கி போய் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. அந்த அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தெரிஞ்சால் அதை கூட நீங்கள் சொல்லலாம். அப்படி நட்சத்திரம் தெரியாது, அவங்க பேர் மட்டும்தான் இருக்குது, அவங்க பேருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு திரும்ப அங்கிருந்து வெளியே வரீங்க. வெளியே வரும்போது மறுபடியும் என்ன பண்றீங்க, இது உள்ள வந்து நல்லா கெட்டியா பூசிருக்கீங்க பாத்தியா, இந்த ஏன் இந்த மஞ்சள் பூசிருக்கீங்க, நல்லா கெட்டியா பூசுறீங்க. அந்த கெட்டியா பூசினது கொஞ்சமா இதுல வந்து நீங்க சேகரிச்சு அதை எடுத்துக்கணும். சேகரிச்சு எடுத்துக்கின்னு ஒரு சின்ன ஒரு துணி, அதை வந்து வெள்ளை துணியா இருக்கட்டும் புதுசா இருக்கட்டும், அந்த வெள்ளை காடை வாங்கி கூட ஒரு கச்சிப்பு மாதிரி வாங்கிட்டு கூட புதுசா இருந்து அதை வாங்கிட்டு அதை மஞ்சள்ல வந்து நினச்சிடுங்க. மஞ்சள்ல நினச்சிட்டு 4 மூளைக்கும் மஞ்சள் வைங்க, குங்குமம் வைங்க. மஞ்சள்ல நினச்சிருங்க, குங்குமம் வைங்க. 4 மூளைக்கும் குங்குமம் வச்சுட்டு சென்டரில் ஒரு பொட்டு குங்குமம் வச்சுட்டு இங்கே எடுத்துட்டு போகிற குங்குமத்தை அதுக்குள்ளே வச்சு அதுக்குள்ளே எழுதி நீங்கள் வைக்கிறது, யாரு யாரை வரவழைக்கிறீங்க அவங்களுடைய பெயரை அந்த சீட்டில் எழுதணும். நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரு, கோடு இல்லாமல் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அவங்க பேர் எழுதுங்க. இது இந்த எந்த இங்கில எழுதுறது, எந்த மார்க்கரை எழுதுறது அப்படின்றதெல்லாம் எண்ணம் கிடையாது. நீங்கள் எதில் வேணாலும் எழுதலாம். நம்ம கருப்பை உபயோகப்படுத்த மாட்டோம். ஏன்னா நம்மள வசீகரத்துக்கு வந்து கருப்பை உபயோகப்படுத்த மாட்டோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வேற எந்த அந்த கருப்பை விட்டுட்டு வேற எந்த ஒரு பொருள்லையும் அந்த பேர் அவங்க பேர் எழுதுங்க. உங்களுடைய குலதெய்வம் பேர் எழுதுங்க. அதுக்கு அந்தாண்ட அவங்க பேர் யார் யாரை தேடி வரணும் அப்படின்றது அதை என்ன பண்ணுறீங்க, அந்த குலதெய்வம் பேர் எழுதிட்டு அவங்க தாயார் பேர் அவங்க பேர் எழுதிட்டு பேப்பரில் மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அந்த மஞ்சள் வச்சிருக்கிறீங்க பார்த்தியா, அந்த பேப்பரை வந்து அடியில் வச்சிருங்க. இங்கிருந்து இந்த ராஜ நாகத்தின் மேலே இருக்கிறது அந்த மஞ்சளை நீங்கள் கொஞ்சமாக அதிகமாக பூசி அதை உண்டை கட்டி எடுத்துட்டு போயிருக்கீங்க. அது பெருசு, அதை வாரி போயிட்டு அந்த கர்ச்சிப்பில் இதெல்லாம் வச்சுட்டு நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டி வாசல், நில வாசல் இருக்கும், அது உள்பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நிலவாசல் முன்னாடி உள்பக்கமாக வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு பூஜை பண்ணுங்க. காலையில் உங்களால் முடிஞ்சால் பூஜை பண்ணுங்க. டெய்லி எழுந்து பூஜை பண்ணணுமா இல்லை, நீங்கள் எப்போ குளிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் உங்களுடைய பரிகாரம் தான் நீங்கள் டெய்லியும் செய்யலாம். இது வந்து உங்களுக்கு எப்போ அது கிடைக்கும் அப்படின்றத வந்து நான் இதையும் சொல்கிறேன். உங்களுடைய மனப்பக்குவம் தான். நீங்கள் செஞ்ச அன்னைக்கே அவங்க வந்துடுவாங்க. இல்லை 5 நாளில் வருவாங்க, 10 நாளில் வருவாங்க, இல்லை 27 நாளில் வந்துடுவாங்க. அப்படி இல்லை, ஒன்று ரொம்ப தூரமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, 48 நாள் உங்களை தேடி வருவாங்க. அப்படி இல்லை இதுக்குள்ளாரே உங்களுக்கு ஒரு ஃபோன் மூலயமா உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும். அப்படிலாம் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும். அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக தெரியும், உங்களுக்கு தெரிய வைக்கும். இந்த ராஜநாகனுடைய தெய்வீக ஒரு ஆற்றல் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அவங்க அப்படி ஒரு சில விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். அவங்க இறந்து போகாமல் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்க, இது நிச்சயம். நான் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. தேய் அஷ்டமி இல்லை வளர்ப்பிறை அஷ்டமி, இந்த 2 நாளில் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை செலவு அவ்வளோதான். இதை நீங்கள் செய்யுங்க. எப்பொழுதுமே எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் தான் நம்ம பாடுபடுவோம். சண்டை சச்சரவு எல்லா குடும்பத்திலையுமே இருக்கும். ஒரு சில விஷயத்த நாமளும் கொஞ்சம் விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நம்ம கிட்ட நாம் இருக்கணும், நாம் செய்யணும் அது சரியா? இப்போ கோபத்தில் எல்லாத்தையும் செய்தால் எல்லாமே கிடைச்சிடாது. அதனால் கொஞ்சம் நீங்களும் விட்டு கொடுத்தா நம்ம கெட்டு போக மாட்டோன்றது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அதே மாதிரி நான் ஒவ்வொரு வீடியோ போடுறதும் வந்து உண்மையாக இருந்து அது கை கண்ட முறையாக இருந்து தான் அதை நான் வந்து ஒரு முறைக்கு 2 முறை சேகரித்து எளிமையான ஒரு பரிகாரத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதே ஒரு கோவிலுக்கோ ஒரு மாந்திரிகங்கிட்ட தேடி நீங்கள் போகிறீங்க, அவங்களுக்கும் கஷ்டம் இருக்குது. அவங்க ஐயோ அது போயிட்டு அவ்வளோ பணம் கேட்குறாங்க இவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்களுடைய மனசுக்குள்ள எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க. மனம்தான் காரணம், மனமே ஜெயம். உங்களுடைய விடாப்புடியான ஒரு பிடிவாத குணம்ன்றது நம்ம கிட்ட இருக்கு பாரு, அதுதான் நம்மளுக்கு நல்லதை கொடுக்கும். சரியா? அந்த மாதிரி உங்களுடைய தெய்வத்தினுடைய அடிப்படையில் இது தெய்வத்தை வச்சு செய்யறது, இதுல எந்த ஒளிமரமும் கிடையாது. சரியா? இதை தாராளமா நீங்க செய்யுங்க. அதே மாதிரி நம்ம என்ன சொன்ன மாதிரி எவ்வளோ நேரம் பேசினாலும் இவர் பேசிட்டே போறாரு அப்படின்னு சொல்லுங்க, அதெல்லாம் விட்டுடுங்க. நான் எதை சொல்றேன்றதை உங்களுக்கு தெளிவாக சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு அது தெரியும். அந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சரியா? உங்களுக்கு எப்பொழுதுமே ஆண்டவனுடைய துணை எல்லாருக்கும் கிடைக்கணும், அருளும் கிடைக்கணும். போனவங்க உங்களை தேடி கண்டிப்பா இது வருவாங்க நிச்சயம். என்ன மறந்துடாதீங்க. வணக்கம் நண்பர்களே. ஓம்.